சதிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेदो सर्वगुणपटान्तहे ममो भक्त समस्त दुरित जयद्वाराः श्री परमेश्वराग्नेजाः परमेश्वर प्रीत्यर्थम् अद्य पूर्वोदयेः एवं सकलविडेतनाः विशिष्टायाम् अस्यां वर्धमानादाः Gopuram T V सर्व साई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्यविद्यवते आयुरारोग्यैश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थमरोग दिनकाद्रकाणित्यर्थं धन धान्य सक्षन्दान सकल सौभाग्यगाणित्यर्थं देहारोग्यता मनसन्तोष ज्ञान साईनाथ परिपूर्ण प्रसादात् कर्म पितृ शाप पाप निवर्ति प्राप्त्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवर्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं व्यापार उद्योग தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் சகல தோஷ நிவாரண சித்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் சாய்நாத குருவே நமோ நமः. பாதாரவிந்ததோः சதா நாமத்யே கரிஷ்யமஹாகும் சதானிம்ப விருட்சத்யம் மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமப்பிய பிரியம் தம் தரும் கல்பவிருட்சாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். சாய்நாத குருவே நமோ நமः. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகன்னிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாரக்தாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகர்ணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமः. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஹரித்ரமஹாகணபதே நமோ நமः.
நானாவித பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவதனுகவருத்தம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலகஸ்தம் சூபிதம் மோதகேனாः அருணகுசுமமாலா வியாழலம்போதரந்தம் மம கிருதே நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மகாகணபதே நமः. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பயாமி. நாளிகேரம் கதலி பலதாம்பூலம் அமிர்தம் யதாவாகம் நிவேதயாமி. நிவேதனந்தம் ஆச்சமனம் சமர்ப்பயாமி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். மகாகணபதயே நமோ நமः. கற்பூரநீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. வர்ணம் சுதுர்புஜம் பிரசன்னவதனம் ध्यायेதும் சர்வகுணபடாந்தே மம வாக்த சமஸ்த துரிதேத்வாராः ஸ்ரீ பரமேஸ்வராக்னேஜாः பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः तृतीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलयुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे डगाब्दे अस्मिन् वर्तमाने विभवारे प्रभवादि षष्ठि संवत्सराणां मध्ये इदानीं मङ्गलकर विश्वासनाम संवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे कृष्णपक्षे अमावास्यां शुभतिथौ शुभनक्षत्र मृगशीर्षनक्षत्र संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण शुभलग्न शुभमुहूर्त इत्यादि एवं गुण सकल सद्गुण विशेषणः विशिष्टानाम् अस्यां वर्धमानादाः Gopuram Tv सर्व साई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेमधैर्य विद्युति आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थम् अरोग दिनगात्रगाडित्यर्थं धनधान्य सक्षन्दान सकल सौभाग्यगाडित्यर्थं देहारोग्यता मनसन्तोष साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद फलसिद्ध्यर्थं गोलक्ष्मी गोदेवी परिपूर्ण अनुग्रह प्रसादात् कर्म पितृ शाप पाप निवृत्ति प्राप्त्यर्थं व्याधि रोग निवारण प्राप्त्यर्थं मनसङ्कट मनक्लेश निवृत्ति प्राप्त्यर्थं मनसन्तोषकर प्राप्त्यर्थं सकल दोष निवारण प्राप्त्यर्थं कार्य जगर जयकर प्राप्त्यर्थं गोदेव्यै नमो नमः। पादारविन्ददोः सदानामध्ये करिष्यामः। वदनं ध्यायेदो सर्वगुणपदान्ते। லெஃப்ட் கீழே ரைட்டு மேலே, அரிசியை ரைட் ஹேண்டில் வச்சுங்க. மூடி வந்து லெஃப்ட் கீழே வச்சு ரைட்டை மேலே வச்சு சாப்பிட்ற கை பக்கம் தொடையில வச்சு வலது பக்கம் தொடையில. அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரேணி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவனா சுபகரி சாம்ராஜ்ய லக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. எல்லாரும் அர்ச்சனை பண்ணுங்க அப்படி.
ஓம் பிரகிருதியை நமஹ, வித்யாயை நமஹ, ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நமஹ, ஓம் ஸ்ரத்யாய நமஹ, ஓம் விபூத்யாய நமஹ, ஓம் ஸ்ரவ்யாய நமஹ, ஓம் பரமாத்மிகாய நமஹ, ஓம் ஸ்ரீவாசே நமஹ, ஓம் பத்மாலயாய நமஹ, ஓம் பத்மாய நமக, ஓம் சுதயே நமஹ, ஓம் ஸ்வாஹாய நமக, ஓம் ஸ்வதாய நமஹ, ஓம் சுதாய நமஹ, ஓம் தன்யாய நமஹ, ஓம் ஹிரண்யமய்யாய நமஹ, ஓம் லக்ஷ்மியை நமஹ, ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ, ஓம் விபாவரியை நமஹ, ஓம் அதித்யை நமஹ, ஓம் தீத்யை நமஹ, ஓம் தீப்தாயை நமஹ, ஓம் வசுதாயை நமஹ, ஓம் வசுதாரிண்யை நமஹ, ஓம் கமலாய நமஹ, ஓம் காந்தாயை நமக, ஓம் காமாய நமக, ஓம் சரோஜம்பவாசாய நமக, ஓம் அனுகிரகபததே நமக, ஓம் புத்தியாய நமஹ, ஓம் அநாகாய நமஹ, ஓம் ஹரிவல்லபாய நமஹ, ஓம் அசோகாய நமக, ஓம் அமிர்தாய நமஹ, ஓம் தீப்தாய நமஹ, ஓம் லோகசோக விநாசின்யை நமக. குலங்கோ ஆக்னேயம் சர்வதேவானாம் தேவோ விஸ்வதீட்சதாः. भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. நாளிகேரகண்டத்வத கதலி பலதாம்பூலம் நிவேதயாமி நிவேதனம். மாங்கல்யே துவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி தத வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மகாலட்சுமி கோலக்ஷ்மி அம்பிகாயை நமோ நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. கற்பூர ஜோதிஹி.
ददातु। वेदागणेशवनाद महाराजाय नमः। श्रीनिवासाय विद्महे सच्चिदानन्दाय धीमहि तन्नो साई प्रचोदयात्। सच्चिदानन्द स्वरूप साईनाथ गुरुवे नमः। பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தருஷதாமி. ஓம் ஸ்ரீ அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.